Sozha Naattin Kaavalan பகுதி ஒன்று, சூழ்ச்சியின் நிழல்.
அத்தியாயம் நான்கு, ஐயத்தின் விதை.
விதியின் பாதைகள் விசித்திரமானவை. சில நேரங்களில் அவை மலர் பாதைகளாகவும் சில நேரங்களில் முள் நிறைந்தவையாகவும் இருக்கும். குழலியுடனான சந்திப்பு வீரபாகுவின் பயணத்தில் ஒரு மலரைப் போல மலர்ந்தது. ஆனால் அவன் அறியாமலேயே அடுத்த திருப்பத்தில் ஒரு பெரும் முள் காத்துக் கிடந்தது. அது அவன் மனதிலிருந்த சிறு சந்தேக பொறியை ஒரு பெருந்தீயாக மாற்றப்போகும் திருப்பம். குழலியின் நினைவுகள் தந்த புத்துணர்ச்சியுடன் வீரபாகு தன் பயணத்தை தொடர்ந்தான். மேலும் இரண்டு நாட்கள் கடந்தன. அவன் இப்போது சோழ நாட்டின் தென் எல்லையை நெருங்கிக் கொண்டிருந்தான். நிலப்பரப்பு மாறத் தொடங்கியது. செழிப்பான வயல்வெளிகள் குறைந்து சிறு குன்றுகளும் பாறைகள் நிறைந்த வறண்ட நிலங்களும் தென்பட்டன. இங்குதான் பாண்டிய நாட்டுடனான எல்லைப்பகுதி தொடங்குகிறது என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அன்றிரவு வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. தூரத்தில் மின்னல் கீற்றுகள் தோன்றி மறைந்தன. மழை வரும் அறிகுறி தெரிந்தது. இந்த நேரத்தில் திறந்த வெளியில் தங்குவது உகந்ததல்ல என்று உணர்ந்த வீரபாகு இரவு தங்குவதற்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடினான். சற்று தூரத்தில் ஒரு மலையடிவாரத்தில் சில விளக்குகளின் ஒளி தெரிந்தது. அது ஒரு சத்திரம் என்பதை அவன் யூகித்துக் கொண்டான். பயணிகளுக்கும் வணிகர்களுக்கும் உணவும் உறங்க இடமும் தரும் இடம். குதிரையை அந்த சத்திரத்தை நோக்கிச் செலுத்தினான். அது ஒரு பழைய கல்லால் கட்டப்பட்ட சத்திரம். அதன் கூரைகள் ஓடுகளால் வேயப்பட்டிருந்தன. உள்ளே பத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் உணவருந்திக் கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தனர். ஒரு மூலையில் அடுப்பில் உணவு தயாராகும் மணம் காற்றில் மிதந்து வந்தது. சத்திரத்தின் உரிமையாளரிடம் சில காசுகளைக் கொடுத்து தனக்கும் தன் குதிரைக்கும் இடம் பிடித்தான் வீரபாகு. குதிரையை லாயத்தில் கட்டி அதற்கு தேவையான நீரையும் புல்லையும் வைத்துவிட்டு சத்திரத்தின் உள்ளே நுழைந்தான். அவன் ஒரு ஓரமாக அமர்ந்து தனக்கு கொடுக்கப்பட்ட கம்புச் சோற்றையும் புளித்த மோரையும் அருந்தத் தொடங்கினான். பயண களைப்பு அவன் உடலை வாட்டியது. அவன் கண்கள் இயல்பாக சத்திரத்திலிருந்த மற்றவர்களை நோட்டம் விட்டன.